பின்னோக்கி ஓடும் தடகள போட்டியில் உலக சாதனை படைத்த அரியலூர் இளைஞர். அமெரிக்காவில் நடைபெறும் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பேன் என்றும், இதற்கு தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நிதியுதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கீழ்ப்பழூர் அருகே உள்ள நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ஆறுமுகம் மகன் ஆறு படையப்பா, வயது 24. பட்டப்படிப்பு முடித்துள்ள இவர் சிறுவயதிலிருந்தே விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டி வந்தார். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் உலக சாதனை படைத்த ஓட்டப்பந்தய வீரர் உசேன் போல்ட்டை போன்று சாதனை படைத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே இவரது கனவாக இருந்தது. உசேன் போல்ட் முன்னோக்கி ஓடி சாதனை படைத்தது போன்று இல்லாமல் நாம் பின்னோக்கி ஓடி சாதனை படைத்தால் என்ன என்று இவரது மனதுக்குள் தோன்றியது. தொடர் பயிற்சி காரணமாக பின்னோக்கி ஓட ஆரம்பித்த ஆறு படையப்பா பயிற்சியின் போது பலமுறை விழுந்து எழுந்து காயம் பட்டுள்ளார். ஆனாலும் மனம் தளராத ஆறு படையப்பா தனது விடாமுயற்சியை கைவிடாமல் பின்னோக்கி ஓடுவதை நிறுத்தவில்லை. இதன் பயனாக பஞ்சாப் இந்தியன் நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் 14.40 வினாடிகளில் 100 மீட்டரை பின்னோக்கி ஓடி சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் உலக சாதனையில் இடம்பெறும் வகையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் லைனிஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் குழுமம் சார்பில் போட்டி நடைபெற்றது. இந்த சாதனைக்கு நிதி உதவி அளித்து ஊக்கப்படுத்திய விஜிசி குளோபல் கனெக்ட் ஃபவுண்டேஷன் அவரது திறமையை உலக அளவில் பெருமைப்படக்கூடிய லைனிஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இந்த சாதனை பதிவு செய்யப்பட்டது. லைனிஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் குழுவினர் முன்னிலையில் நடைபெற்ற 100 மீட்டர் பின்னோக்கி ஓடும் போட்டியில் ஆறு படையப்பா 13.54 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். இந்திய அளவிலும் உலக அளவிலும் ஆறு படையப்பா முதல் இடத்தில் இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரியலூர் செய்திகளுக்காக எஸ்பி ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆறு படையப்பா. நான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் கீழப்பழுவூர்லேருந்து வரேன். நான் வந்து 100 மீட்டர் பேக்வேர்டு ரன்னிங்கை ஒரு 3 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைனேஜ் வேர்ல்டு ரெக்கார்டில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா 14.67 செகண்ட் ஓடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து வேர்ல்டு லெவலில் செகண்ட் பிளேஸாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரியலூரில் இருக்க ஜெயங்கொண்டம் ஸ்கூல் கிரவுண்டில் இந்த லைனேஜ் வேர்ல்டு ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணோம். டைமிங் பார்த்தீங்கன்னா 13.54 வந்திருக்கு. இதான் இப்போ India record, Asia record and international record, world record இதான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அதுக்கு முதல்ல நம்ம லைனேஜ் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு thank பண்ணிக்கிறேன். இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்பான்ஷிப் வழங்கிய விஜிசி ஃபவுண்டேஷன் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த எல்லாருமே எனக்கு கூட இருந்து கடைசி வரைக்கும் இருந்து ரெக்கார்ட் பண்ணதுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அரியலூர் சோழதேசம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அவர்களுக்கு thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த லைன் போகிறதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் என் கூட இருந்து அவங்க ரெக்கார்ட் பண்ண சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேக்வேர்ட் ரன்னிங் எதுக்கு பண்ணுனா, நம்ம இந்தியாவிலையும் சரி ஏஷியாவிலையும் சரி நம்ம பேக்வேர்ட் ரன்னிங் பொறுத்த வரைக்கும் ரீச் ஆகலை. இப்போ ஏஷியா, யூரோப்லேயும் north India, north America, south அமெரிக்காலாம் நல்லா ரீச் ஆகிருக்குது. நம்ம இந்தியாவில் இதற்கு பார்ட்டிசிபேட்.